பிரான்சில் பல ஆண்டு வதிவிட அட்டைகள் மற்றும் 10 ஆண்டு வதிவிட அனுமதிகளை தானாக புதுப்பிப்பதற்கு ஆதரவாக ஒரு சர்ச்சைக்குரிய வாக்கெடுப்பு ஒன்று சட்டமன்றத்தில் நடத்தப்பட்டது. அரசாங்கத்தின் வெளிப்படையான எதிர்ப்பை மீறி சோசலிஸ்ட் கட்சியால் முன்வைக்கப்பட்ட இந்த நடவடிக்கை முதல் வாசிப்பில் 98 ஆதரவாகவும் எதிராக 37 வாக்குகள் என்ற வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் பிரான்சில் நீண்ட காலமாக வசிப்பவர்களுக்கு நிர்வாக சுமைகளை குறைப்பதற்கும் உடையக்கூடிய தன்மையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இது ஒரு முயற்சியாகும். குடியிருப்பு அனுமதி புதுப்பித்தல் நடைமுறைகளில் உள்ள நீண்ட தாமதங்கள் காரணமாக இந்த யோசனைக்கு ஆதரவு அதிகரித்துள்ளது. சில சமயங்களில் ஒரு வருடம் வரை எடுக்கும் இந்த தாமதங்கள் சரியான நேரத்தில் விண்ணப்பித்திருந்தாலும் கூட நீண்ட காலமாக வசிப்பவர்கள் சட்டப்பூர்வமான வதிவிட உரிமை இல்லாமல் போகும் அபாயத்தை உருவாக்குகிறது. இதனால் அவர்கள் வேலை, சலுகைகள், வீட்டு வசதி மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான அணுகலை இழக்க நேரிடும். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகளும் அதன் நிலையற்ற தன்மை மற்றும் தாமதங்களுக்காக தற்போதைய புதுப்பித்தல் செயல்முறையை விமர்சித்துள்ளன. யோசனையை முன்வைத்த சோஷலிஸ்ட் எம்பி தற்போதைய அமைப்பை ஒரு வெளிப்படையான அநீதி என்று வாதாடினார். 99.5% குடியிருப்பு அனுமதிகள் இறுதியில் புதுப்பிக்கப்படும் நிலையில் தற்போதைய தாமதங்கள் மற்றும் சந்திப்புகள், நீண்ட காத்திருப்பு நேரங்கள் ஒரு சிறிய சதவீத வழக்குகளுக்காக மட்டுமே அமைப்பை கடுமையாக்குகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த யோசனையின் கீழ் பிராந்திய அதிகாரிகள் மறுப்பதற்கான சட்டப்பூர்வ காரணங்களை வழங்கினால் மாத்திரம் பல ஆண்டு மற்றும் 10 ஆண்டு அட்டைகள் தானாகவே புதுப்பிக்கப்படும். எனினும் அமைச்சர்கள் இந்த நடவடிக்கையை ஆதரிக்கவில்லை. மோசமடைந்து வரும் செயலாக்க நேரங்கள் ஒரு உண்மையான பிரச்சினை என்பதனை ஒப்புக்கொண்டாலும் தானியங்கி புதுப்பித்தல் இதை தீர்க்காது என உள்துறை அமைச்சகத்தின் அமைச்சர் பிரதிநிதி கூறியுள்ளார்.